ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் பார்த்துக்கோங்க மீனுக்கு வாங்க போனோம். எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய மீன் வந்ததுனால விலையும் ரொம்ப கம்மியாயிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நூறு நூறு ரூபாய்க்கு அவ்வளோ மீன் கொடுத்தாங்கங்க. சாலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. போட்லயே வாங்கிட்டேன். ஏலத்துலேயும் கொஞ்சம் மீன் வாங்கியிருக்கேன். வாங்க என்னென்ன மீன்னு பார்க்கலாம். பாருங்க, ரெண்டு மீன் கோழியா முரல் மீன். உங்க ஊர்ல இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க?
முதல்ல என்ன?
ஆ, முரல், கோழியா முரல். டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சு சாப்பிடலாம். வேற லெவல் டேஸ்ட்ல இருக்குங்க மீன். இந்த மீன் மற்ற நாள்லாம் ரொம்ப விலையா இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் இந்த ஒரு மீன் ஐநூறு ரூபான்னு சொன்னாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு மீனுமே ஏலத்துல நூற்றி இருபது ரூபான்னு எடுத்தேங்க. கோழியா முரல் கிடைச்சது எனக்கு இன்னைக்கு லக்கு தான். அப்புறம் அடுத்தாப்புல என்ன மீன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நெத்திலி மீன். இது ஒரு கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. அவங்க வியாபாரிகளுக்கு தான் கொடுப்போம் நாங்க. ஆனா கொஞ்சம் தாங்க குழம்புக்கு அப்படின்னு ஒரு கிலோ அளவுக்கு இருந்தது, நூறு ரூபாய்க்கு தந்தாங்க. இது கோவா நெத்திலிம்பாங்கங்க. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும் பாத்தீங்களா? ஒரு சால மீன் அளவுக்கு நல்லா பெருசா இருக்கு பாத்தீங்களா? பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு சாப்பிடலாம், சூப்பரா இருக்குங்க. அடுத்தாப்புல பாருங்க, இதுதான் ஹைலைட் இன்னைக்கு. சாலை எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளவு சாலை.
நாளை சார்.
நூறு ரூபாய்க்கு தான் கேட்டோம் போட்ல இன்னைக்கு.
நம்ம பை சின்னதாயிட்டு தானே.
ஆமா, நிறைய தந்திருப்பாங்க. அங்க வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பது போட்டு அறுபது போட்டுக்கு மேல சாலை மீன் தான். உண்மையில ஊருக்குள்ள இந்த மீன் வாங்கவே முடியாது இவ்வளவு விலைக்கு.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பெரிய மீனாக.
நூறு ரூபாய் தாங்க. ஆமா, ஃப்ரெஷ் நல்லா பெரிய மீன், குழம்பு பொரிச்சு சாப்பிட அடிப்பொலியா இருக்கும் டேஸ்ட். இந்த பாருங்க, நல்லா பச்சை பச்சையா இருக்குல்ல, ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுனாலதான் இப்படி இருக்கும். அப்புறம் ஊருக்குள்ள நிச்சயமா கிலோ இன்னைக்கு நூறு ரூபான்னு சொல்றாங்க. இந்த மீன் இவ்வளவுமே ரெண்டே முக்கால் கிலோ இருந்தது, நூறு ரூபாய் தான். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். விலையே கம்மி, முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு இவ்வளவு மீனும் வாங்கியிருக்கேன். ஒண்ணு ஒண்ணும் வேற லெவல். மற்ற நாள் இப்படி கிடைக்காது. அதனால என் சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.